வணக்கம் மக்களே. நம்ம வீட்டு முன்னாடி வந்து தவளைங்க அதிகமாக இருக்குது. தவளை வர்றதுனால அதை பிடிக்கிறதுக்காக பாம்பு வருது, எலி வருதுங்க. ரொம்ப தொல்லை அதிகமாக இருக்குது. அதுக்கு தாங்க நீங்கள் பாருங்கள், ஒரு சூப்பர் டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். அதை மாதிரி பின்பற்றுங்க. நான் செஞ்சு பார்த்தேன், எனக்கு வந்து நல்லா ஒரு சக்ஸஸ் கிடச்சிதுங்க. தவளையே இந்த பக்கம் வர்றதே கிடையாதுங்க. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், க கட்டி கற்பூரம் எடுத்துங்க. கட்டி கற்பூரம் ரெண்டு பில்லை மூணு பில்லை இருந்தாலும் ஓகே, எடுத்துங்க. நல்லா சூப்பராகிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு அந்த கட்டி கருப்பத்தை நல்லா க கரைக்கணுங்க. ஏன்னா வந்துட்டு கட்டி கருப்பம் உடனே வந்து கரையாது. அதை வந்துட்டு பாருங்கள், தண்ணிக்குள்ளே போட்டுங்க. ஒரு ஒரு டப்பா எடுத்துங்க. டப்பா எடுத்து அதுக்குள்ளே போட்டு கற்பூரத்தை அதுக்குள்ளே போட்டு பாருங்கள். சொம்பில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியை அதில் ஊற்றிட்டு, ஏன்னா நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணியில் ஊற்றுங்க. அரை லிட்டர் தண்ணியில் ஊற்றிட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு பாருங்கள், ஒரு சின்ன பாட்டில் எடுத்துங்க. ஏற்கனவே அந்த பாட்டிலை வந்து நான் ஓட்டை போட்டு வச்சுருக்கேன், சரிங்களா? அந்த பாட்டிலில் இந்த கற்பூரம் கரைச்சதை வந்து எடுத்து ஊற்றிங்க. ஊற்றி ஊற்றிக்கிட்டு நம்ம வாசல் முன்னாடி எங்கே கேட்லேருந்து நம்ம உள்ளே நுழையிறோமோ அதுக்கு முன்னாடி எங்கெங்கே வருதுன்னு இது தவளை வருதோ அந்த இடத்துல எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் இது மாதிரி இது மாதிரி தெளித்து விட்ருங்க, சரிங்களா? ஏன்னா ஓட்டை போட்டிருக்கேன், அதில் வந்து எல்லாத்தையும் தெளித்து விட்டுருங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டாவது ஸ்டெப்பு சொல்லித்தரேன் பாருங்கள். ரெண்டாவது ஐடியா, மிளகா பொடி எடுத்துங்க. மிள வெறும் மிளகா இருக்கணும், சரிங்களா? அதுவும் கூட எதுவும் மிக்ஸாக மிக்ஸாக இருக்கக்கூடாது. வெறும் மிளகாத்தூள் அது, ஏன்னா அதில் தான் வந்து நல்லா காட்டு இருக்கும், சரிங்களா? அது எடுத்துக்கிட்டு பாருங்கள், சேம் அதே மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கிட்டு அதில் சொம்புலேருந்து தண்ணி எடுத்து ஊற்றிங்க. நல்லா ஊற்றிக்கிட்டு பாருங்கள், நான் வந்து கலக்கிறது வந்து ஒரு சின்ன குச்சி இருந்தது, அதில் வச்சு கலக்கிறேன் நான். கலக்கிட்டு பாருங்கள், சேம் அதே மாதிரி இதுக்கு முன்னே எப்படி தெளிச்சிங்களோ அதே மாதிரி கேட்டுக்கு முன்னாடி வந்து தெளித்து விடுங்க. இந்த காட்டுக்கு வந்துட்டு மிளகா பொடியிலேருந்து வந்துட்டு வரவே வராதுங்க, சரிங்களா? மூணாவது ஸ்டெப்பு பாருங்கள், உப்பு, கல் உப்பு எடுத்துங்க. கல் உப்பு எடுத்துக்கிட்டு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து அப்படியே போட்டு விடுங்க. இதில் வந்துட்டு பாருங்கள், இந்த உப்பு போட்டிங்கன்னா வந்துட்டு தவளை மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த உயிரினமும் வராதுங்க, சரிங்களா? எலி வராது, பாம்பும் வராது. ஏன்னா வந்துட்டு உப்புக்கு வந்து மேலே வந்து அந்த முள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு தவளை மேலேயோ இல்லை த த எலிக்கோ பட்டாலோ முள் மாதிரி குத்துங்க அதுக்கு. அதனால் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் நமக்கு வந்துட்டு வீட்டு சுற்றி வரவே வராது. இந்த வீடியோ பிடிச்சா லைக்.